நம்ம தமிழ் ஹீரோஸ்க்கு பாடவும் தெரியும் அப்படின்னு சூப்பரான பாடல்களை பாடி ஹிட் கொடுத்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது உலகநாயகன் கமலஹாசன். இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு சினிமாவை பத்தின ஒரு மிகப்பெரிய என்சைக்ளோபீடியா அப்படின்னா அது கண்டிப்பா கமல் தான். சினிமாவுல இவர் தடம் பதிக்காத துறையே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு மனுஷன் ஒரு மிகப்பெரிய ஆல்ரவுண்டரா இருக்காரு. இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல்களை இவர் பாடியிருக்காரு. அதுல எல்லாமே ஹிட் ஆயிருக்கு. இவரோட வாய்ஸை கேட்டாலே நம்மள அறியாம நம்ம உடம்புல ஒரு மிகப்பெரிய கூஸ் பம்ப்ஸ் ஏற்படும். அதுவும் முக்கியமா இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல யாருமே பண்ணாத அளவுக்கு மன்மத அம்பு படத்துல நீலவானம் நீயும் நானும் அப்படின்ற பாட்டை ஃபுல்லாவே ரிவர்ஸ்லயே பாடி அசத்தியிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்பு. நம்ம தமிழ் சினிமாவுல விரல் மூலமா வித்த காட்டக்கூடிய வித்தகன் தான் சிம்பு. ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே சிம்பு தான் யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டரா இருக்காரு. இவர் நடிப்பை தாண்டி பாடகராகவும் அசத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல நாற்பதுக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்காரு. சிம்பு அப்படின்னா பீப் சாங் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஆனா அதை விட பயங்கரமான பாடல்கள்லாம் இவர் லிஸ்ட்ல இருக்கு. லூசு பெண்ணே, காதல் வளர்த்தேன், எவண்டி உன்னை பெத்தா, அதெல்லாம் இப்ப கேட்டாலும் மஜா வைபா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய். நம்ம எல்லாருமே thalapathyvijay அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறோம். அவரோட நடிப்புக்கு நிறைய பேர் அடிக்ட் ஆயிருக்காங்க. ஆனா அவர் எவ்வளவு சூப்பரான சிங்கர் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். விஜயோட அம்மா சோபா சந்திரசேகர் ஒரு சூப்பரான சிங்கர். அவங்க தான் முதல் முதலா விஜய்க்கு பாடவே சொல்லி கொடுத்திருக்காங்க. அவங்க கத்து கொடுத்ததை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் விஜயுமே ஒரு சிங்கரா மாறுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ரசிகன் அப்படின்ற படத்துல பம்பாய் சிட்டி அப்படின்ற பாட்டை தான் முதல் முதலா விஜய் பாடினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல பாடினது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரீசெண்டா இறங்கின கோட் படம் வரைக்குமே விஜய் பாடிக்கிட்டு தான் இருக்காரு. விஜய் இது வரைக்கும் தன்னோட படங்கள்ல முப்பத்தி ரெண்டு பாடல்கள் பாடியிருக்காரு. அவரோட வாய்ஸ்ல உங்களோட ஃபேவரட்டான சாங் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ். ஆரம்பத்துல இவன் மூஞ்செல்லாம் எவன்டா பாப்பா அப்படின்னு பேர் வாங்கின தனுஷ் இன்னைக்கு நடிப்பு அரக்கனா வளர்ந்து நிக்கிறாரு. நம்ம தமிழ் சினிமாவுல இன்னைக்கு உச்சம் தொட்ட நடிகர்ல இவரு ஒருத்தர்னு சொல்லலாம். மனுஷன் கோலிவுட்டை தாண்டி பாலிவுட் ஹாலிவுட்னு சும்மா கலக்கிட்டு இருக்காரு. கூடவே டைரக்ஷன்லயும் இறங்கிட்டாரு. தனுஷ் எப்பெல்லாம் பாட்டு பாடுறாரோ அப்பெல்லாம் அந்த பாட்டு வேற லெவல் ஹிட் ஆயிருது. அந்த அளவுக்கு அவரோட வாய்ஸ்ல ஒரு தனித்துவம் இருக்கும். அனிருத்தோட இசையில ஒய் this கொலவரின்னு ஆரம்பிச்ச தனுஷ் இன்னைக்கு காதல், அம்மா சென்டிமெண்ட், குத்து அப்படின்னு எல்லா வகையான பாடல்களையுமே பாடி நம்மள ரசிக்க வச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.